வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்ச் முப்பது இன்றைய சிந்தனை வாழ்க்கை மலரிலிருந்து வேதாத்ரி மகரிஷி அருளிய நற்பண்பு காக்க. தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றின் உந்துதலால் தன்னை மறந்து புலன் வழி நின்று வாழும் மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு அறிவின் தெளிவோடு வாழ்வின் பயனுணர்ந்து புலன்களை கருவிகளாக கொண்டு விழிப்பு நிலையில் வாழும் பேறு பெற்றிருக்கிறோம். மெய்யுணர்வு தவத்தால் ஆன்மலயம், அறிவின் விழிப்பு, விளைவை கணித்து திட்டமிட்டு செயல்புரியும் பெரும் கணக்கு இவை நமக்கு நாளுக்கு நாள் இயல்பாக ஓங்கி வருகின்றன. இவ்வுயர் பேற்றினை கொண்டு நாம் சிறப்பாகவும் வளத்துடனும் வாழ வேண்டும். வாழும் மக்களுக்கு, வருங்கால உலகத்திற்கு நாம் வாழ்க்கை வழிகாட்டிகளாக விளங்க வேண்டும். மனவளக்கலை அன்பர்கள் மகர்ஷி அருளியுள்ள நற்பண்புகளை காத்து நாம் மட்டும் நன்றாக இல்லாமல் நமக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் நாம் ஒரு வாழ்க்கை வழிகாட்டிகளாக விளங்க வேண்டும். இத்தகைய பொறுப்புகள் எல்லாம் மனவளக்கலை அன்பர்களுக்கு இருக்கின்றன. இப்பொறுப்புகளை நமது கடமைகளாக கொண்டு செயலாற்றி வாழ வேண்டும். பொருள் வளம், ஒழுக்கம், இறையுணர்வு, மறவாத மனநிலை, தொண்டு என்ற நான்கு பண்புகளையும் மனித வாழ்விற்கு உயர்வுக்கு இன்றியமையாத தேவைகளாக மகரிஷி அருளியுள்ளார்கள். மயக்கமுற்ற உலகில் பலதர மக்களோடு நாம் உறவு பூண்டு நாம் கடமையாற்றி வாழ்கின்றோம். இந்த சமுதாயத்துல நம்ம பல வகை மக்களோட இணைந்துதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல மக்களோட மனநிலை பல்வேறாக இருக்கும். சிலர் பொறாமை உள்ளவர்களாக இருப்பாங்க, சில கோபக்காரங்களா இருப்பாங்க, சில நற்பண்பு உடையவர்களா இருப்பாங்க, பின் ஒரு சிலர் நல்ல தெளிவுடையவர்களா இருப்பாங்க. இவங்க எல்லாரோடையுமே வந்து நம்ம இணைந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்துலதான் நம்ம இணைந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு நம்மளோட மனநிலை இருந்து அவங்களோட பழகினாலும் நம் மனநிலை மறவாது நாம் வாழ வேண்டும். ஆஹ் மகரிஷி கொடுக்கும்பொழுது நமக்கு இந்த த புலன்கள் வழி மயக்கமுற்று இருக்காம இருக்கிறதுக்கு தான் முதல்ல நம்ம வந்தவொடனே மனவளக்கலையில ஆகினை தவம் கொடுத்திருப்பாங்க. இந்த ஆகினை தவத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐந்து புலன்களும் தொடு உணர்வு அப்படின்ற ஒரு புலன் வழியில நின்று தவம் இயற்றக்கூடிய ஒரு தவம் தான் அது. இதுல நமக்கு பொருள் கவர்ச்சிகள் நீங்கும், ஆசைகள் அளவு அளவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதனால் நமக்கு இந்த நான்கு பண்புகளையும் காப்பது மிகவும் கடினம்தான் என்றாலும் நாம் மதிப்பு மிக்க நற்பண்புகளை காத்தே ஆக வேண்டும். அதுதான் நமது தலையாய கடமை. வரவுக்கு உட்பட்டு செலவை வரையறுத்து வாழ்வதிலும் தேவையின் அவசியம் உணர்ந்து பொருள் பெற்று துய்ப்பதிலும் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டியுள்ளது. இதான் மகரிஷி ஒரு கவிதையும் சொல்லியிருப்பாங்க, சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தமுடன் வாழும் தெளிவும் கொண்டு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எவ்வளவுதான் வந்து மனவளக்கலையில பயிற்சி நல்லா பெற்றிருந்தாலும் சில சமயத்துல இந்த மயக்க நிலையில நம்ம வாழக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும். அந்த நிலை இல்லாம நல்ல தவம் செய்து இந்த மனவளக்கலையில மகரிஷி கொடுத்திருக்க எல்லா நற்பண்புகளையும் பின்பற்றி நாம் பிறருக்கு உதாரணமாக வாழ வேண்டும். இது மனவளக்கலை அன்பர்கள் ஒவ்வொருவரின் பொறுப்பாகும் என்று கூறி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.